ஒவ்வொரு நாளும் மரத்துல ஏறும் போது கால்ல கைத்த கட்டிட்டு ஏறி எதனை இறக்கிற பாடு எங்களுக்கு தான் தெரியும் சரி சரி ஒரு இளநீ வட்டுப்பா ஒரு இளநீ வட்டி கொடு ஆமா இளநீல தண்ணி இருக்குமா என்ன இளநீல என்ன தயிரா இருக்கும் டேய் இதுக்கு முன்னாடி இளநீ குடிச்சிருக்கியா இளநீ என்ன சைஸ் உங்களுக்கு தெரியுமா அஞ்சு ரூபாய்க்கு இளநீ வாங்கிட்டு ஐயாயிரம் கேள்வி கேட்கறீங்க இதுக்கு தான் தொழில மாத்திக்கலாம் கீழே வியாபாரம் வேண்டாம் மரத்து மேலே வச்சுக்கலாம் சொன்னா கேட்டியா நீ இருங்க இப்பதான் எல்லாம் செட் ஆயிட்டு இருக்கு செட் ஆயிடும் நிறைய பேர் எல்லாம் சரியாயிடும் நான் எதுக்கு சொல்றேன்னா எந்த தொழிலை செஞ்சாலும் சுத்தமா சரியா செய்யணும் கண்டிப்பா நம்ம ரொம்ப நல்லா இருக்கணும் இப்பதான் வேண்டிக்கிறேன் ஐயா ஐயா வாங்க அம்மா வாங்க அக்கா வாங்க தங்கச்சி வாங்க பிஸ்டி சாப்பிடுங்க பீர் சாப்பிடுங்க பிராந்தி சாப்பிடுறீங்க கள்ளச்சாராயம் சாராயம் சாப்பிடுறீங்க பட்ட சாப்பிடுறீங்க

வாரு பைப்பல வருது போய் புடிச்சு குடி ஒரு எரியை எவ்வளவு நேரம் விட போடா போடா தண்ணி உரிஞ்சதுக்கு இப்படி பேசுறானே கடவுள அவவ ஒண்ணுக்கு வலியேன்னு வரது படுறா இவனுக்கு எலையில தண்ணி வலியா தாய் மார்களே தந்தை மார்களே அண்ணன் மார்களே தம்பி மார்களே ஒரு ஜான் வயித்துக்கு என்ன பாடு பண வேண்டியதா இருக்குது எதாவது போடுங்கய்யா ஐயா ஐயா ஓ பாத்தியா தெரியல புரியல என்னடா இது நாடு உங்களால யார் கோயிலக்கே வர முடியலடா बार बार கட்டாதீங்கடா ஐயா ஐயா எதால பிச்சை போடுறீங்க என்னடா இது இவன வந்து உடம்ப வச்சிட்டு பிச்சை எடுக்கறியே உனக்கு வெக்கமா இல்ல எவனோடா என்ன ஏவற மண்ணாட மடக்கறீங்களே ஏய் அவ இவனை ஏடா உடம்ப பேசலாம் அப்படியே எத்திரவும் பாத்து க டேய் கோவில் தர்மக்கர்த்தாகிட்ட சொல்லி உன பிச்சை எடுக்கிறவன் பண்றடா இங்கல நான் பலனிக்க போறேன்

ஓ அஸ் பாத்தி பெரிய பாத்தி அரைக்கும் போட்டுருக்கு இனிமே இந்த அழுகுற தேங்காய் வியாபாரம் எல்லாம் வேண்டாம் ஒரு பத்தாயிரத்தை வாங்கி அரிசி மண்டி வச்சு பெரிய ஆளாயிட வேண்டியது தான் நல்ல நேரத்துல பணம் கொடுத்தாப்பா சார் ச்சே பெரிய தொல்லையா படிச்சேன் டேய் நான் என்ன பிச்சைக்காரனா ஏன்டா சும்மா சார் இருக்காருன்னு கையில வச்சிருக்கேன் புடா பட அய்யன் என்ன பட வேணால எது போடா போடா இந்த வீட்டுல கைய நீட்ட விட மாட்டாங்கப்பா

அறிவு கெட்டவனே ஏழனி அஞ்சு ரூபாய்க்கு வித்தா குஷ்டம் பிடிக்குமா அப்ப பிளாக்ல அரிசி விக்கிறவன் ஜவுளி விக்கிறவன் சிமெண்ட் விக்கிறவன் கவர்மெண்ட் சொத்தை ஏமாத்தி திங்கிறவங்க எல்லாம் என்னடா பிடிக்கு கெட்டனா போற வக்கில்லாத நாய் லா பேசுது பாரு போடா அம்மா தாயே டேய் நில்லு எங்க போயிட்டு வர்ற கோயிலுக்கு தான் கையில தேங்காய் பழம் இல்ல நெத்தியில விபூதி பட்டை இல்ல கோயிலுக்கு போனியா நீ பாக்கெட்லயாவது எட்டா நல்லா வச்சிருக்கியா பைசா இல்ல ஏய் கோயிலுக்கு எல்லாம் வரும்போது பாக்கெட்ல அஞ்சு பத்து வச்சுட்டு வாங்கடா பிச்சைக்காரங்களுக்கு கர்மம் பண்றதுக்கு இல்லன்னா உள்ள இருக்கிற சாமியா வந்து ஒன்னு அடிச்சு போடுறா பயன் வெறும் பயன் என்ன ஹாய் உனக்கு என்ன ஹாய் தோல்வாயுடா தெரியல தெரியுது திமிட பாரு உங்க உட்கார்ந்து இருந்தா எங்களுக்கு பிச்சை எடுக்காதியா பயா நா பா ஓ கவர்மெண்ட் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறார் சோரி முடிச்ச மொன்ன ஆயி அந்த புக்கில போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது அதுக்கு லவ் பாரு சவுண்ட் என்னமா குடுக்குதா இது போடாம

தரமம் பண்ணுங்கய்யா ஐயா ஐயா பிரபு எனக்கு தரமம் பண்ணுங்க ஐயா கையில கால்னா இல்லப்பா அப்புறம் எதுக்கு உள்ள போனே ஓசில உண்ட கட்டி வாங்கி தங்கி வா நம்ம ட்ரூப் இருக்கு லைன்ல போய் உட்கார் பிச்சி எடுக்க துமுறு போல பாலு உனக்கு ஆமா நான் பிச்சி எடுக்கறேன் இவன் பேங்க் வெச்சி நடத்துறான் டேய் நான் பிச்சக்காரன் தானே இந்த பாத்தியா 10 ரூபாய் உன் பாக்கெட்ல 10 பைசா காட்றா காட்றா போடா நாயே நாயே போடா ஏய் போலீஸ்ல போறான் பாருங்க நம்ம பெரிய பெரிய

இனிமேலாவது புத்திசாலித்தனமா நடந்துங்க ஓஹோ வெளியில எல்லாம் பிச்சு எடுக்கிறீங்க இங்க வந்து ஜாமீன் எடுக்கிறீங்களா என்ன இருந்தாலும் நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லையா தெரியுதுரா தெரியுது ரொம்ப காட்டாத பிச்சை போட்டவெல்லாம் வெளியே நிக்கிறா உருவிக்கு போறான் வாங்க நல்ல சமயத்துல வந்து காப்பாத்துறீங்க இல்ல என்ன அந்த கும்பல கொண்டு போய் போட்டுப்பாங்கடா என்ன இருந்தாலும் நம்ம பாசம் விட்டு போறோமா என்ன டேய் இனிமேலாவது இந்த சோம்பேறித்தனமான தோளில விட்டுட்டு உளைச்சு சாப்பிடணும் அதனால இந்த கையில கால்ல எல்லாம் மினுக்கு மினுக்குன்னு தெரியுதுல இதெல்லாம் ஏதாவது சாமியை கும்பிட்டு கோயில் உண்டியில போட்டுருங்க சரிங்க இதுல இருந்து என்ன தெரியுது ஒருத்தனுக்கு பல தொழில் தெரிஞ்சாலும் அவன் ஒரே தொழில் தான் செய்யணும் அப்பதான் உருப்பிடுவாங்க ஏ ஒருத்தருக்கு ஒரு தொழில் தேடா தெரியும் பல தொழில் தெரியவே தெரியாது சும்மா தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறது இது தப்பு இல்லையா கண்டிப்பா ஜனங்களை ஏமாத்துற மாதிரி இல்லையா ஆமா இதுல இருந்து எனக்கு ஒன்னு தெரியுது என்ன அன்னையும் பிதாவும் உன்னணி தெய்வம்னு அவ்வாறு சொன்னது எனக்கு தெரியுது ஆஹ் அந்த வாரம் ஔவையை கூப்பிடுவாங்க பா இது தெரிஞ்சுக்கிட்டு வர ஆரு வையை கூப்பிடுவாங்க ஞானப்பூரம் NO!